அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஸ் ஸ்டடி வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஜெக்ட் ரிலேட்டடாகவே இருக்கிற சாயாவனம் நாவல். சரியா? அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கையை அழிக்கிறது. சரியா? நம்மளோட ஒன்றி வாழக்கூடிய ஒரு விஷயம் இயற்கை. இயற்கையோட வாழ்கிற மனுஷனுக்கு அந்த இயற்கையை ஒட்டி வெளியில் வரதுன்னு சொன்னால், விட்டுட்டு வெளியில் வரணும்னு சொன்னால் சாத்தியம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு நாவல் வந்து ஒருத்தர் எழுதியிருக்காருன்னு சொன்னால் ரொம்ப பெரிய தைரியம் வேணும். இயற்கையை அழிச்சு ஒரு கதையை கொண்டு போயிருக்காருன்னா அதுக்கு ஒரு தைரியம் வேணும் எழுதுகிற விஷயம். இது இன்னொரு விஷயம் என்னன்னா உண்மை சம்பவம், ஒரு கிராமத்தில் நடந்த உண்மை சம்பவம். அந்த இயற்கையை அழிப்பது மட்டுமே அந்த கதையில முழுக்க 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 கதையினுடைய 75% பார்த்தீங்கன்னா அந்த நாவல் இருக்கிற அத்தனை பகுதியுமே எப்படி இயற்கையை அழிக்கிறாங்கங்கிறது. ஒரு விஷயத்த நம்ம யோசிச்சு பார்க்கணும். அந்த இயற்கையை அழிச்சா மட்டும்தான் நம்ம நினைக்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர முடியும். சரியா? நம்ம இருக்கிற சூழ்நிலை எல்லாமே முதல்ல இருந்த விஷயம் எப்படின்னா காடா இருந்திருக்கும். அப்ப அந்த இன்னொரு விஷயத்துக்கு ஒரு மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்தை அழிச்சாதான் என்னது, நம்ம நினைக்கிற விஷயத்த இங்க கொண்டு போக முடியும். முன்னாடி நம்ம வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே விவசாயத்தோட இருந்தது. இன்னைக்கு நம்ம அந்த விவசாயம் என்பது நம்மளை விட்டு போயிருச்சு. அப்ப நம்ம புதுசு புதுசா விஷயங்களை உருவாக்கிட்டு இருக்கோம். அப்ப இதுல எடுத்துக்கிற தலைப்பே பார்த்தோன்னா இயற்கையை அழிப்பது நன்மையா தீமையா அப்படிங்கிற விஷயத்துக்கு தான் நம்ம ஒரு தலைப்பா எடுத்து இந்த நாவலையே நம்ம பேச ஆரம்பிச்சிருக்கோம். சரி, இந்த சாயாவனம் நாவல் அப்படிங்கிறது எதுக்காக அந்த காட்டை அழிக்கிறாங்க, சாயாவனம் அப்படிங்கிற அந்த காட்டை ஏன் அழிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவரோட சின்ன வயசுல அந்த பிறந்த ஊர் அதை விட்டு போறாங்க. அப்ப விவசாயம் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் படிச்சவங்க எல்லாருமே விவசாயத்துக்கு போறாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த ஒரு சூழ்நிலையில அவர் என்னன்னா மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், அங்க இருக்கிற சுத்தி இருக்கிற விளையிற அந்த கரும்பு எல்லாத்தையுமே என்னது அங்கேயே கொள்முதல் பண்ணி விற்பனை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சாத்தியத்துக்கு அவர் என்ன பண்றாரு, அந்த ஊர்ல ஒரு கரும்பு ஆலையே கொண்டு வரணும்னு நினைக்கிறார். அப்ப அந்த கரும்பு ஆலை கொண்டு வரணும்னு நினைக்கிறது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? அந்த நல்ல விஷயத்துக்கு இன்னொரு விஷயத்தை நம்ம அழிச்சாதான் என்னது, நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு நல்லது நடந்தா ஒரு கெட்டது நடக்கும், ஒரு கெட்டது நடந்தாதான் என்னது அடுத்த கட்டத்துக்கு நம்ம ஒரு நல்லதை கொண்டு போக முடியும். அப்ப அவருக்கே தோணுது அந்த விஷயத்தை நம்ம அழிச்சுதான் கொண்டு போகணுங்கிறப்போ இயற்கையை அழிக்கிறோம் அப்படிங்கிறது இயற்கையோடு ஒன்றி வாழ்ற விலங்கினங்கள், பறவை இனங்கள், ஊர்வன பரப்பன எல்லாமே அங்க அழியுது. அதோட வாழ்ற மனிதர்களுடைய வாழ்க்கையில சில சந்தோஷங்கள்லாம் கெட்டுதான் போகுது. சாதாரண இப்போ ஒரு கிராமத்துல வாழ்றவங்களை கொண்டு போய் நகரத்துல உட்கார வச்சோம்னு சொன்னா அவங்களுடைய வாழ்க்கை முறை சரியா ஒத்து வராது, இருக்க மாட்டாங்க. நம்ம எப்படா பிறந்தூருக்கு போகலாம், நம்ம எப்படா இருக்கிற இடத்துக்கு போகலான்னு யோசிப்பாங்க. அதே நகரத்துல எல்லா வசதி வாய்ப்போட இருக்கிறவங்களை கொண்டு போய் கிராமத்துல உட்கார வச்சோம்னு சொன்னா அவங்களுக்கு அது ஒத்து வராது.
சரி, அவங்கவங்க வாழ்கிற சூழ்நிலைக்கு அவங்கவங்களுக்கு மட்டும்தான் என்னது அது ஒத்து வரக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அவருக்கு அது தவறுன்னு தெரியுது. ஆனால் தெரிஞ்சாலும் கூட என்னது மக்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு, ஒரு ஆலை ஒன்று உற்பத்தி பண்ணணும்னு சொன்னால் அவர் சரியான ஒரு இடத்த, அது வனம், காடு, யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத காடு. ஆனால் அந்த காட்டுக்குள்ளே கூட சில மரங்கள் எல்லாம் மக்களோட ஒன்றி இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அங்கே விளையிற அந்த புளிய மரமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்கு தேவைப்படுற ஒரு விஷயமா இருக்குது. அவனுடைய யோசிச்சு பார்த்தா, அவனுக்குன்னு யோசிச்சு பார்த்தா அந்த காட்டை அழிக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. சரியா? ஆனால் அங்கே இருக்கிற விலங்கினங்கள் எல்லாம் அழிந்து போகுது. ஒரு விதத்தில் பார்த்தா அது நன்மை தான், ஒரு விதத்தில் பார்த்தா என்னது தீமை தரக்கூடிய ஒரு விஷயம் தான். இன்றைக்கி நம்ம எல்லாருமே இயற்கையை ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு சுயநலவாதிகளாக இயற்கையை அழிச்சிட்டு தான் இருக்கோம். சரியா? ஆனால் சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கையோட வாழ்கிறவங்களுக்கு அந்த மரம் செடி கொடியெல்லாம் அதோட ஒன்றி வாழ்கிறவங்களுக்கு ஒரு பக்கம் மரத்தை வளர்த்துட்டு வந்துட்டே இருக்காங்க, ஒரு சைடு சிலர் அதை அழிச்சிட்டு தான் இருக்காங்க. அப்போ ஆனால் இங்கே நம்மளுடைய வாழ்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்து பழகுனவங்களுக்கு அந்த இயற்கை என்பது வேணும். சாதாரண இப்போ நம்ம நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா மலைகள் இருக்குது, மலை பிரதேசம். இன்னும் சில மாவட்டத்தையெல்லாம் தாண்டி போனோம்னு சொன்னால் மழையே இருக்காது, வறண்ட பாலைவனம் மாதிரி தான் நிலமே இருக்குது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த கத்தாழை தான் தண்ணி இல்லாத காட்டில் வளர்கிற அது அந்த விஷயம் மட்டும்தான் வளர்ந்துருக்கு. ஆனால் நம்மளோட இந்த ஏரியாவில் வாழ்ந்தவங்களுக்கு நம்ம எங்கேயாவது வெளியில் போய் தங்குறோம்னு சொன்னால் ஒத்து வராது. ஏன்னா மலை இருக்கிற பிரதேசத்தில் மழை வளம் இருக்கும், கொட்டுற மழை வளம் என்பது நார்மலாகவே இருக்கும். அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா குடிக்கிற கூட தண்ணி இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கு மனசுக்கு அது சங்கடம் தெரிஞ்சு கூட அவங்க அழிக்கிறாங்க. கொஞ்ச காலகட்டத்துக்கு அப்புறம் அதுவும் சரியாயிடும். சரியா? வாழ்ந்து பழகிட்டோம்னு சொன்னால் அதுவும் என்ன ஆயிடும், சரியாயிடும். அப்போ இயற்கை என்பது அழிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சில தேவைகளுக்காக அதை நம்ம அழிச்சு தான் ஆகணும். சரியா? நம்ம ஒரு விஷயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறோம் அப்படிங்கிற ஸ்டேஜ் வர்றப்போ தவறுன்னு யோசிச்சு பார்த்தா அது தவறு தான். அழிக்கிறோம்னு நினச்சி பார்த்தா என்னது, ஐயோ இயற்கையை அழிக்கிறோமே, மரம் செடி கொடி எல்லாத்தையும் அழிக்கிறோமே, அங்கே வாழ்கிற விலங்கினங்கள் எல்லாமே அதோட சேதாரமாகுது அப்படின்னு நினச்சி பார்த்தா அந்த கதையில் வர முழுக்க விஷயமே பார்த்தீங்கன்னா எப்படி அந்த காட்டை எப்படி அழிக்கணும், காட்டை அழிக்கிறது மட்டும்தான் அவங்க யோசிக்கிறாங்க. அங்கே வாழ்கிற ஆடு மாடு இன்னும் மற்ற ஜீவராசிகள் எல்லாமே அழிந்து போகுது. பார்க்கறது கொஞ்சம் பரிதாபமான ஒரு சூழ்நிலை தான். ஒன்று அழிக்கிறப்ப அங்கே இருக்கிற மற்ற விஷயமும் என்னது அழிந்து போகுது. ஆனால் இன்னொரு கட்டம் என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கை முறை அடுத்த கட்டத்தை நம்ம அப்படியே இயற்கையோடவே வாழ்கிறோங்கிறதுக்காக எதையும் நம்ம எதிர்காலத்தில் நடக்கிற சில சம்பவத்தையெல்லாம் நம்ம எதிர்பார்க்காம இருக்க முடியுமா? இப்போ நம்ம இங்கே இருக்கிறோம், இந்த சூழ்நிலை, இன்னும் கண்ணு சுற்றி இருக்கிற சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் இதெல்லாமே என்னது காடாக இருந்த பகுதி தான். அப்படியே இருந்துச்சுன்னா அது யாருக்காவது பிரயோஜனமாக இருக்குமா? ஒன்றும் கிடையாது. நம்ம அப்போ அதை அழிச்சாதே என்னது, நம்ம ஒரு கட்டடம் கட்டுறோம், ஒரு காலேஜ், ஒரு கல்வி நிறுவனம், ஒரு கம்பெனி, ஒரு ஐடி, இது எல்லாமே என்னென்னா நம்மளோட வாழ்க்கை முறை அடுத்த தேவையை நோக்கி போயிட்டு இருக்குது. அப்போ இதை அழிச்சாதே என்னது அது போக முடியும்.
ஆனா சில விஷயத்துல பார்த்தா அது நமக்கு எல்லா விஷயத்துலயுமே இயற்கையோட வாழ்ற முறைக்கு வாழ்ந்து பழகுனவங்களுக்கு அதை அழித்தல் என்பது நம்முடைய உயிரவே நம்ம இருந்து பறிச்ச மாதிரி ஒரு விஷயம்தான். சரியா? அப்ப இயற்கை அந்த சாயாவன நாவலே பார்த்தீங்கன்னா ஆசிரியருக்கே அது தவறுன்னு தெரியும். எழுதுறப்ப கூட அவருக்கு அது தவறுன்னு தெரிஞ்சாலும் கூட வேற வழி இல்லை, நம்ம ஒன்றை நோக்கி போறப்போ ஒன்றை அழிக்கிறதுல தவறு கிடையாது. அதை அழிச்சாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவோம்னு சொன்னா அதை நோக்கி தான் அவர் போயிட்டு இருக்காரு. அப்ப அந்த இடத்துல கரும்பு ஆலை வரணும்னு சொன்னா எங்க வரணும்? காட்டுக்கு மேலேயே வளர வைக்க முடியும் இல்லை. அப்ப அந்த காட்டை அழிச்சாதான் என்னது, அதுக்கான ஒரு இடம், சரியான இடம் அதுதான். அப்படிங்கிறப்போ அவர் அழித்ததுல தவறு இல்லை என்பது ஒரு விதத்துல இயற்கை என்பது அழித்தல் தவறு தான். ஒரு விதத்துல நம்ம யோசிச்சு பார்க்குறப்போ அடுத்த கட்டத்துக்கு போறப்போ அது நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. நன்றி.